நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சாலை தான் ராதாபுரத்திலிருந்து வடக்கங்குளம் செல்லக்கூடிய சாலை. இந்த சாலை கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு மேலாக போடாமல் மிகவும் குண்டும் குழியுமாக இரவு நேரங்களில் வெளி வ ஊர்களிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் தொடர்ந்து விபத்துகளில் சிக்கிட்டே இருக்குது. இது குறித்து நம்ம நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள்கிட்ட மனு கொடுத்தோம். இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இப்பொழுது நம்ம பொதுநல மக்கள் இயக்கமும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் பல்வேறு அமைப்புகளும் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தணும்னு சொல்லி முடிவெடுத்து இன்று வந்து நம்ம ராதாபுரம் காவல் உதவி ஆய்வாளர்கிட்ட நம்ம வந்து ஒரு புகார் மனு அளித்திருக்கோம். அந்த புகார் மனுவை பெற்றுக்கொண்டு அவங்க அதிகாரிகள்கிட்ட பேசியிருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு தற்காலிகமாக இந்த சாலை, அதாவது ராதாபுரம் வடக்கங்குள சாலையில் இருக்கக்கூடிய குண்டும் குழிகள் வந்து முற்றிலுமாக நிரப்பி அதை சரி செய்வதற்கான பணிகள் வந்து நடந்துட்டு இருக்குது. இன்னும் சில நாட்களில் இந்த சாலை வந்து முற்றிலுமாக போடப்படும் என்று சொல்லி நம்மளுக்கு ஒரு உத்தரவாதம் அளிச்சிருக்காங்க. அதனால இந்த பொதுநல மக்கள் இயக்கத்தின் சார்பாக நடக்கப்பெற இருந்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.